சென்னை தண்டையார்பேட்டையில் சிபிஎஸ்இ அங்கீகாரம் பெற்றதாக கூறி போலியாக பள்ளி நடத்திய தாளாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி காவல்துறையில் பெற்றோர் மற்றும் மாணவர்கள் புகார் அளித்துள்ளனர். தண்டையார்பேட்டை ரத்தின சபாபதி தெருவில் செயல்பட்டு வரும் கிட்ஸ் பார்க் வித்யாசிரம் பள்ளியில் ஏராளமான மாணவர்கள் படித்து வருகின்றனர். மார்ச் 5ஆம் தேதி சிபிஎஸ்இ 10ஆம் வகுப்புக்கான தேர்வுகள் தொடங்கவுள்ள நிலையில் மாணவர்களுக்கு நுழைவுச் சீட்டு வழங்காமல் பள்ளி நிர்வாகம் காலம் தாழ்த்தி வந்துள்ளது. இது தொடர்பாக பள்ளி கல்வித்துறையிடம் விசாரித்த போது சிபிஎஸ்இ அங்கீகாரம் பெறாமல் பள்ளி செயல்பட்டு வந்தது தெரியவந்துள்ளது. இதையடுத்து பள்ளி தாளாளர் ரம்யா மற்றும் அவரது கணவர் பாஸ்கர் மீது பாதிக்கப்பட்ட மாணவர்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். பள்ளி தாளாளர் தலைமறைவாகியுள்ளதால் மாணவர்கள் தேர்வில் பங்கேற்பது கேள்விக்குறியாகியுள்ளது.
இந்த 3 இயர்ஸாகவுமே பேரண்ட்ஸ் எல்லாருமே தான் கேட்டுட்டு இருந்தாங்க என்ரோல்மெண்ட் நம்பர் என்ன ஆகும்னு. ஆனால் கடைசி வரைக்குமே அவங்க சொன்னது என்னென்னா, எங்கள் மேலே நம்பிக்கை வைங்க, எல்லாருமே எங்கள் பசங்க தான், உங்கள் 5 பேருக்குமே எழுத வச்சு நல்ல மார்க் வாங்கின உங்கள் பேர் நீங்கள் எழுதி உங்கள் வர பேர் தான் எங்கள் ஸ்கூலுக்குமே எல்லாமே அப்படின்னு சொல்லி இப்போ கடைசி நேரத்தில் எங்களால் பப்ளிக் எக்ஸாம் எழுத முடியாத அளவுக்கு பண்ணிட்டாங்க. நாங்கள் இப்போ 10th அவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம், யாராலையுமே எழுத முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அவங்க வச்சா மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் மட்டும்தான் எழுத வைப்பேன்னு சொல்கிறாங்க. இது மாதிரி இருந்தால் எங்கள் நிலைமை என்ன?